குரு கோவிந்தரின் பொன்மொழிகள்: நெற்றிக்கண் திறக்கும் போது மனிதன் உண்மையாக விழிக்கிறான். உதாரணமாக பொன்மொழி கதைகள். ஒரு சிஷ்யன் தினமும் தியானம் செய்தான். ஆனால் அவனுள் எந்த மாற்றமும் காணவில்லை. ஒரு நாள் அவன் குருவிடம் வந்து கேட்டான்: “குருவே… நான் எப்போது உணர்வேன்? நான் ஏன் இன்னமும் அமைதியையும் ஒளியையும் காணவில்லை?” குரு மெதுவாக சிரித்தார். அவரது பார்வை அமைதியாக, ஆழமாக. “உணர முயற்சி செய்கிறாய்… அதனால் தான் உணர முடியவில்லை,” என்றார். “உணர முயலாதே… அனுபவிக்கத் தயாராகு. அனுபவம் தானாக வந்து சேரும்.” சிஷ்யன் கண்களை மூடினான். குரு கூறியபடி, அவன் தன் கவனத்தை நெற்றிக்கண்ணில் மையப்படுத்தினான். சில நொடியில், ஒரு மெல்லிய அலை அவனுள் எழுந்தது. நெற்றியில் வெப்பம்… மெல்லிய ஒளி பிரகாசம்… உள் அசைவு… துடிப்பு… வளம். அவனின் மனம் அமைதியில் கரைந்தது. அந்த நொடியில் அவன் உணர்ந்தான்: அது வெளியிலிருந்து வரும் ஒளி இல்லை… அது அவனுள் இருந்த ஒளிதான். அவன் விழித்தான் உள்ளே. உள் ஒளியே உண்மையான விழிப்பு.